Guys, Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எயித்து டென்த்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க கைஸ். எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக நேரடி நியமனம் மூலியமாக ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இருபதாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலையுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ பிரிண்ட் எடுத்த பிறகு இங்கே சொல்லியிருக்கிற மாதிரி கரெக்டாக ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க இங்கே. ஆனால் அதுக்கப்புறம் உங்கள் name, father name, address, phone number, so இந்த மாதிரி என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. இது கூட வேறு என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அட்ரஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க இல்லையா? ஸோ இந்த ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ க க கரெக்டாக இந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க கைஸ். ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே குவாலிஃபிகேஷன் நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட் தட்டச்சர் கேட்டகரியில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Forty eight thousand seven hundred இதோட சேலரி சொல்லியிருக்காங்க, மேக்ஸிமம் சேலரி. இதுக்கு ஜஸ்ட்டு டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் டுவெல்த்து டிகிரி அந்த மாதிரி என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. ஸோ அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி டைப்ரைட்டிங் வந்து நீங்கள் முடிச்சிருக்குன்றதையும் வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளம்பர் கேட்டகரி, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா thirty nine thousand nine hundred வந்து உங்களுக்கு சேலரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி வந்து ப்ளம்பிங் கேட்டகரியில் ஐடிஐ முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரி, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா thirty nine thousand nine hundred வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஜஸ்ட்டு எயித்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே நீங்கள் டென்த்து டுவெல்த்து டிகிரி அந்த மாதிரி என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்றது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் வந்து இருக்கக்கூடிய அந்த டேட்டா என்ட்ரி ஒர்க்கு, டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணுறது, ஆஃபீஸஸ்க்கு தேவைக்கூடிய ஒர்க்லாம் வந்து பண்ணி கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி ஆஃபீஸை மெயின்டைன் பண்ணுறது தான் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஆச்சு அலுவலக உதவியாளரோட ஒர்க்கு. அந்த போஸ்டிங்குமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரீஷியன் கேட்டகரி. ஸோ இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐடிஐ வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Thirty nine thousand nine hundred வந்து இதோட சேலரி வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ இதுக்கு ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் எயிட்டீன் இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை கூட நீங்கள் செக் பண்ணிக்கிங்க.
அண்ட் இது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து நல்லா தமிழ் நன்கு எழுத படிக்க பேச தெரிஞ்சிருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரொம்ப முக்கியமாக ஹிந்து மதத்தை சார்ந்தவங்களாகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் இருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து தனித்தனியாக அப்ளை பண்ணணும். நீங்கள் எல்லா போஸ்ட்டுக்குமே எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா தனித்தனியாக விண்ணப்பிக்கணுன்றதையும் வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கண்டிஷன்ஸ் ரெஸ்ட்ரிக்ஸ் எல்லாம் கேட்டு இங்கே அப்டேட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க கைஸ், ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் கிடையாதுன்னு சொல்லியிருந்தேன். டேரெக்டாக நேர்முக தேர்வு இன்டர்வியூ மூலமாக மட்டும்தான் ஹையர் பண்ண போகிறாங்க. அதையுமே வந்து இங்கே தெளிவாகவே அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.